ஒன்றிய பாஜக அரசின் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாசிச பாஜக அரசை கண்டித்து ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட திமுக சார்பில் கோவை டாடாபாத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி உள்ளிட்ட ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு திமுகவினர் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராக முழக்கமிட்டனர். ஒன்றிய பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு செய்து வெளியிட்ட ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பில் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தன. தமிழ்நாடு போன்ற இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டன. இந்த நிலையிலே பாரபட்சமுடன் நடந்து கொள்வதாக ஒன்றியத்தில் ஆளும் பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசை கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கோவை திமுக தலைமை கழக அறிவிப்பின் அடிப்படையில் ஒருங்கிணைந்த திமுக சார்பில் போராட்டத்தில் ஈடுபட்டு பாஜக ஆளும் ஒன்றிய அரசாங்கத்திற்கு எதிராகவும் பாஜகவுக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
முழுவதும் மத்திய அரசை, ஒன்றிய அரசை கண்டித்து, மோடி அரசை கண்டித்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள் அருமை தம்பி கார்த்திக் அவர்களே, அன்புக்குரிய சகோதரர்கள், அன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவரும் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் சிறப்பான வெற்றி பெற்று தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்திய துணைக்கண்டத்தையே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு ஒரு மக.
ஒருமைப்பாட்டுள்ள இந்தியாவினுடைய கொள்கைக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படி ஒருமைப்பாட்டிற்கு மாறாக இந்தியாவை பிளவுபடுத்துகின்ற முறையிலே நடைபெறுகின்ற ஆட்சிக்கு முடிவு கட்டியாக வேண்டும். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய மிகப்பெரிய தொகையான இரண்டாவது மெட்ரோ ரயில் திட்டம், சென்னைக்கு மிக தேவையான இரண்டாவது ரயில்வே திட்டம், அதே போல செங்கல்பட்டு தாம்பரம் இடையே எல்லாம் உதவி செய்துதான் இன்றைக்கு அந்த மக்கள் உணவு உண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலைமைக்கு இந்தியாவை தள்ளிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் எனக்கு முன்னாலே பேசிய நண்பர் தளபதி முருகேசன் அவர்களும்